ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 12, 2025. சித்திரை புத்துணர்ச்சியான நாள். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபட சிறந்த நாள். மனநிலை உற்சாகமாக இருக்கும். மனதில் நேர்மறை எண்ணங்கள் மேலோங்கும். பணியிடம் புதிய திட்டங்களை உருவாக்க சிறந்த நாள். உங்கள் திறமைகளை மேலதிகாரிகள் கவனிக்க வாய்ப்பு அதிகம். பணிச்சுமை இருந்தாலும் உங்கள் திறமையால் எல்லாவற்றையும் சரியாக முடித்துவிடலாம். உடன்பணியாளர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் புதிய வணிகத் திட்டங்கள் செயல்படுத்தலாம். இன்றைய நாள் முதலீடுகளுக்காக நல்லது. பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். குடும்பம். குடும்ப உறவுகளில் சந்தோஷமான சூழல் உருவாகும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். துணைவியாருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் கழிக்கலாம். பிள்ளைகளின் வளர்ச்சி தொடர்பாக நல்ல செய்தி வரலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உணவுப் பழக்கத்தில் கவனம் செலுத்தினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: சந்திரனுக்கு தீபம் ஏற்றி வழிபடவும். பசுமை பயிர்களை வளர்க்கவும். சுவாதி ஒத்துழைப்புகள் மேம்படும். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். பணியிடம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழு பணிகளில் அதிக செயல்திறன் காட்டலாம். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். கணக்குப்பதிவு, நிர்வாகப் பணிகளில் டுடே சிறப்பாக செயல்படலாம். தொழில் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கூட்டு வணிகம் செய்ய விரும்புபவர்களுக்கு இன்று நல்ல நாள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். நல்ல வருமானம் கிடைக்க வாய்ப்பு. குடும்பம். குடும்பத்தில் உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். துணைவியாருடன் நல்ல புரிதல் இருக்கும். குடும்ப நிகழ்வுகளில் கலந்து கொள்வது மகிழ்ச்சியளிக்கும். உடல் நலம். முதியவர்களின் உடல் நலத்தை பராமரிக்க வேண்டும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்க கவனிக்கவும். நீரிழிவு உள்ளவர்கள் உணவில் கட்டுப்பாடு தேவை. பரிகாரம்: அருகம்புல் விநாயகருக்கு சமர்ப்பிக்கவும். சந்திரன் வழிபாடு செய்யவும்.
விசாகம் இலாபகரமான நாள். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இலாபகரமான நாள். எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். தொழில், வேலை, பணவரவு ஆகியவை உயர்வாக இருக்கும். பணியிடம். உங்களின் உழைப்புக்கு ஏற்ப டுடே அதிக மரியாதை கிடைக்கும். சில முக்கியமான முடிவுகள் டுடே எடுக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் பணியை பாராட்டக்கூடும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடும் அவர்களுக்கு டுடே நல்ல முடிவு கிடைக்கும். தொழில். பணவரவுகள் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களை டுடே கையெழுத்திடலாம். முதலீடுகள் செய்ய டுடே நல்ல நாள். வெளிநாட்டு வணிகத்திலிருந்து ஆதாயம் கிடைக்கலாம். குடும்பம். குடும்ப உறவுகளில் டுடே மகிழ்ச்சி காணலாம். உறவினர்களுடன் மனக்கோளாறுகள் குறையும். துணைவியார் ஆதரவு அதிகரிக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் டுடே நல்லது. வயிற்றுப்போக்கு, அமிலத்தன்மை ஆகியவற்றிலிருந்து தப்பிக்க ஆரோக்கியமான உணவை எடுத்துக் கொள்ளவும். மிதமான உடற்பயிற்சி டுடே உங்களுக்கு நன்மை தரும். பரிகாரம். சக்தி தேவியை வழிபடவும். துளசி மாலை அணிந்து வழிபடவும்.